வணக்கம், நான் MEI JODIDA ALOSAGAR K. KARTHIKEYAN, கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நான் பார்க்க போகும் தலைப்பு ராசிகளின் உருவம். ஜாதக அலங்காரம் என்னும் நூலில் ராசிகளின் உருவத்தை பற்றி என்னென்ன சொல்லியிருக்குதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசியின் உருவமானது செந்நிற ஆடு. ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசியில் வெண்ணிற காளை. மிதுனம் ராசி என்ன சொல்லுது? வீணையும் மயிலும் கையில் கொண்ட மங்கையும் தண்டாயுதம் கையில் ஏந்திய மனிதனும் பச்சை நிறம் உடையதாக இந்த ராசி விளங்குகிறது. கடகராசி நண்டின் வடிவம், பாதிரி மலர் நிறம், இந்த கடகராசியின் உருவம். சிம்ம ராசியின் உருவம் சிங்க வடிவம், புகை நிறம் என்று சொல்லக்கூடியது சிம்ம ராசியின் உருவம். கன்னிராசியின் உருவம் என்ன சொல்லுது? ஓடம் செலுத்துகின்ற பொன்னிற மங்கை வடிவம், மாசு படிந்த வெண்மை நிறம்னு சொல்லுது. துலா ராசியின் உருவம் என்ன சொல்லுது? தராசினை கையில் கொண்டிருக்கின்ற மனிதனின் வடிவம், மருதோன்றி மரம் நிறம் இந்த துளாராசிங்கிறது. விருச்சகம் என்று சொல்லக்கூடிய கருந் ராசி என்ன உருவம்? கருந்தேள் வடிவம், நிறம் கருப்பு. இதுதான் உண்மை. தனுசு ராசி உருவம் என்ன சொல்லுது? உடம்பின் கீழ்ப்பாகம் குதிரையைப் போல் இருக்கும், கையில் வில் பிடித்த மனிதன், நிறம் பொன்னிறம். அந்த தனுசு ராசியின் உருவம். மகர ராசியின் உருவம் என்ன சொல்லுது? காலும் உடம்பும் சுறாமீனை ஒத்த முகம், கலைமானை ஒத்திருக்கும், நிறம் மாசு படிந்த வெண்மை நிறம் என்று சொல்லுகிறது. கும்பம் ராசியின் உருவம் என்ன? தோள்களில் குடத்தை வைத்திருக்கின்ற மனிதன், கருமை நிறம் என்று சொல்லக்கூடியது. மீனராசியின் உருவம் ஒன்றின் வாலை மற்றொன்றின் மீது பற்றியிருப்பது போன்ற இரு மீன்கள் உடையது, மாசு படிந்த சிகப்பு நிறம் என்று சொல்லக்கூடியது. இதுவே பனிரெண்டு ராசிகளின் உருவங்களின் தன்மைகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.